தவெகவை நெருக்கடிக்கு உள்ளாக்குவதற்கு, தவெகவை தங்களுடைய கூட்டணிக்கு நேரடியாக கொண்டு செல்வதற்கு இந்த சிபிஐ விசாரணையையும் பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வி. வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருந்தால் அதை பாஜக பயன்படுத்துமா? அப்படி பயன்படுத்துகிறது என்பதுதான் அதனுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படின்னு காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள் எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. சிபிஐ வச்சு அரசியல் நடத்துறது, ஐடியை வச்சு அரசியல் நடத்துறது, இடியை வச்சு அரசியல் நடத்துறது அப்படிங்கிறது பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. தேர்தலில் இவர்களுக்கு பாஜகவுக்கு கூட்டணியாக இருப்பதே விசாரணை அமைப்புகள் தான் அப்படின்னு இந்த தலைவர்கள் கடந்த காலங்களிலையும் பேசிட்டு இருக்கிறாங்க, இப்போதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு ஃபேக்ட். இதை இவங்க மட்டும்தான் சொல்றாங்களா, விஜய் சொல்லியிருக்காரா, தவெக சொல்லியிருக்குதா அப்படின்னு பார்த்தா அவதும் சொல்லியிருக்கு. இந்த அஜித்குமார்ங்கிற கோவில் காவலரை காவல்துறை அடிச்சு கொன்ற வழக்குல பாஜக RSS இவர்களுடைய கைப்பாவையாக இருக்குது சிபிஐ. சிபிஐக்கு அஜித்குமார் வழக்கை மாற்றுவதன் மூலமாக திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில உண்டான உறவு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பாஜக RSSக்கு பின்னால ஏன் சார் போய் ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு முதலமைச்சரை பார்த்து அப்போது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது விஜய் கேட்டார். அப்போ சிபிஐ பற்றி விஜய்க்கும் தவெகவுக்கும் என்ன புரிதல் அல்லது நிலைப்பாடு இருக்குங்கிறது அந்த வழக்குல வெளிப்படையாக தெரிஞ்சது. இப்போ வந்து சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டதை, கரூர் வழக்கு மாற்றப்பட்டதை வெற்றின்னு கொண்டாடுறதும் நீதி வென்றது அப்படின்னு மகிழ்ச்சி அடைகிறதும் அப்ப எதை காட்டுது? ஒரு சில மாதங்களுக்கு முன்னால இப்படி பேசிய தவெக இப்ப இப்படி ஒரு கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்கன்னா அது அவங்களுடைய கோரிக்கையாகவும் இல்லாத சூழல்ல இதை கொண்டாடுகிறார்கள் என்றால் அப்போ இது எதை காட்டுகிறது? பாஜக பக்கம் இவர்கள் நெருங்கி போய்கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத காட்டுதா? ஆமா அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.